என்னுடைய பெட்டிஷன் கவர்மெண்ட்டில் நீங்களே வழக்காடலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. அங்கே வந்தும் கொடுத்து சரியான இடத்துக்கு இன்னுமே அனுப்பாமல் 4 மாதமாக வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல், வேறு வேலைக்கு எதுவும் போக முடியாமல், இங்கே அங்கேன்னு சூலூர் போலீஸ் ஸ்டேஷன் கமிஷனர்கிட்ட, கலெக்டர்கிட்ட, டிஎல்எஸ்ஏ ஆஃபீஸ் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கேயும் வந்து பார்த்தா இன்னுமே அந்த பெட்டிஷன் போகாமல் இருக்குது. இது என்ன வேலை செய்கிறாங்க, எதுக்காக நமக்கு இந்த அரசாங்கம் அதாவது ஊழியர்கள் இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. வேலையில் ரொம்ப மந்தமாக நடத்துகிறாங்க. இதனால் வந்து எவ்வளவு பாதிப்புக்குள்ளே நாங்கள் ஆகுறோங்கிறது தெரியுறதில்ல. எவ்வளவு மனசோர்வுக்குள்ளே நாங்கள் வேதனையில் உட்கார்ந்துருக்குறோம். வீட்டு வாடகை கட்ட முடியாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், வீட்டுக்காரர் வேறு வெளியில் போக சொல்கிறாரு. நான் எங்கே போவேன், என்ன பண்ணுவேன்? இப்படி மெத்தனமாக வேலை செஞ்சால் இதனால் எந்த அளவுக்கு பாதிப்புக்கும் மன உளைச்சலுக்கும் நாங்கள் ஆளாகிறோங்கிறது தெரிய மாட்டேங்குது. கோவையிலிருந்து, கோவை டிஎல்எஸ்ஏ ஆஃபீஸ் ரூம்லேருந்து நான் பேசுகிறேன். 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அனுப்பவே இல்லை. இப்போ கேட்டால் இப்போ தான் சார் அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. அனுப்புறதுக்கான ஒரு ரெசிப்ட் கூட தர மாட்டேங்கிறாங்க. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சாச்சுனாங்க, அப்புறம் கமிஷனர் ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சாச்சுனாங்க, டிஎஸ்பி அனுப்பிச்சாச்சுனாங்க. எங்கே போனாலும் இல்லை. கடைசியில் நானாகவே வந்து தேடி பார்த்தா இங்கே தான் கிடக்குது. இது எதுக்கு இந்த நமக்கு நாமே வழக்காடுறதுங்கிறது புரியல, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதுக்கு வந்து சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கலெக்டர்கிட்டையும் கமிஷனர்கிட்டையும் நீதிபதிக்கிட்டையும் முறையிடுறேன். எங்கள் மாதிரி ஆட்கள் தனியார் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு எங்களோட மூளையையும் உழைப்பையும் செலுத்திட்டு கடைசியில் சம்பளம் வாங்கும்போது நாய்ப்படாத பாடு பட்டு அவமானப்பட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த நிலை மாறணும், மாற்றணும்.